ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த செவ்வாய் பயிற்சி, செவ்வாய் வந்து துலாம்ல வந்து அமர்ந்திருக்காரு, குருமங்கள யோகம் பெற்று செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவர் பகையா நட்பா, பகைவரா பகை கிரகமா நட்பு கிரகமா அப்படின்னு கேட்டால் பகை கிரகமும் கிடையாது, நட்பு கிரகமும் கிடையாது, சமம், சம ஆற்றல் பொருந்தியவர் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அமர்ந்திருக்காரு.
அப்ப இவர் கொடுக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அதுக்கும் மேல உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திரஸ்தானாதிபதி நான் சொன்ன மாதிரி இது வந்து ஆறாம் பாவம்.
அவன்தான்.
அப்போ அந்த அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 24க்குள்ள நீங்கள் நல்லா உங்கள் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுவீங்க. நாங்கள் முதலே புத்திசாலி தாங்க. ஆமாங்க, எல்லாருமே வந்து புத்திசாலிகள் தான். ஆனால் நேரம் கெட்டும் போகும்போது நம்ம புத்தியும் கெட்டு போயிடும், தப்பு தப்பாக நம்ம முடிவு பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் அக்டோபர் 3 to 24 கொஞ்சம் நல்லா அலசி ஆராய்வீங்க. கடனை எப்படி கொடுக்கலாம், கடனை கொடுத்தா நம்மளுக்கு வந்து இவ்வளோ வட்டி குறையுது, மாதம் வந்து பாருங்க அசலை விட வட்டி நிறைய போகுது, ஏதாவது ஒன்று பண்ணி கடனை கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா?
சுக்கிரன் வந்து பாருங்க செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு போவார். இந்த சிம்ம வீடு அப்படின்றது ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட அஞ்சாம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேலே பதியுது. அப்போ பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த செவ்வாய் பயிற்சி, செவ்வாய் வந்து துலாம்ல வந்து அமர்ந்திருக்காரு, குருமங்கள யோகம் பெற்று அமர்ந்திருக்காரு. ஆனா துலாம் உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். பொதுவாக ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றாரு அப்படின் போது எதிரிகள் பெருசா இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகைவர்களும் மண்டியிடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுய ஜாதகத்துல ஆறுல இருந்தாலே உனக்கு பெருசா எதிரிகள் இருக்காங்க, இருக்க மாட்டாங்கப்பா. அப்படியே எதிரிகள் இருந்தாலும் அவனால உனக்கு ஆதாயம் தான், அவன்லாம் உன் காலில் விழுந்துருவா அப்படின்ற மாதிரி சொல்றது உண்டு. அதுக்கும் மேல உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் 6ல செவ்வாய் இருக்குன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு சொல்லுவாங்களே. ஆமாம், ஹெல்த் இஷ்யூஸ் வரும். நிறைய பேருக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, சர்ஜரிஸ் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கினா கடன் வந்து பாருங்க அப்படியே ஹனுமன் வால் மாதிரி நீண்டிட்டே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மள அறியாமல் நம்ம பெரிய லெவலில் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படியெல்லாம் உண்டு தான். ஆனால் இப்போ இந்த காலகட்டம் உண்டா அப்படின்னா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நான் பேசும்போதே ஆரம்பித்தேன், துலாமில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குருனோட அஞ்சாம் பார்வை இருக்கு, குரு மங்கள யோகம் பெற்று அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த காம்ப்ளிகேஷன்லாம் சுத்தமாக வராது அப்படின்னு இல்லை. இந்த இம்பேக்ட் ஒரு 10% இருக்கும், 100% இருக்காது. இல்லை மிஞ்சி போனால் 20% இருக்கும் கெட்ட இம்பேக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நல்ல இம்பேக்ட் அப்படின்றது நிறைய வரும். அது என்ன, நிறைய பேர் வந்து பாருங்க கடனை அடைக்க முற்படலாம் அப்படின்னு கடனை அடைக்க முற்படுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது அப்படின்னா அந்த உபாதைகளுக்கு ப்ராப்பராக வைத்தியம் பண்ணிக்கலாம், டயட்டை மாடிஃபை பண்ணிக்கலாம், இப்படின்ற மனமாற்றம் எல்லாம் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து பெரிய இம்பேக்டாக இருக்கும். அப்போ நெகட்டிவ் பெருசாக இருக்கா, பாசிட்டிவ் பெருசாக இருக்கா? பாசிட்டிவ் தான் பெருசாக இருக்குது இல்லைங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, உங்க ரிஷபம் இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. இதுக்கு செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பகையா நட்பா, பகைவரா பகை கிரகமா நட்பு கிரகமா அப்படின்னு கேட்டால் பகை கிரகமும் கிடையாது, நட்பு கிரகமும் கிடையாது, சமம், சம ஆற்றல் பொருந்தியவர் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவர் கொடுக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அதுக்கும் மேல உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திர ஸ்தானாதிபதியும் அவன் தான், அதே மாதிரி மோட்ச விரையாதிபதியும் அவன் தான். அப்போ கலத்திர ஸ்தானாதிபதி ஆறாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது நீங்கள் உங்கள் கணவர் சார்ந்து ஏதாவது ஏதோ பிரச்சனைகள் இருக்குப்பா, ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக பஞ்சாயத்து இருக்குது, அதில் தீர்வுன்றதே எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா அதில் ஏதோ ஒரு விதத்தில் விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால எந்த பாவத்துக்கு அதிபனோ அந்த பாவத்துக்கும் ப்ளஸ் அப்படின்றது நடக்கும். அதே மாதிரி 12ஆம் பாவத்துக்கும் அவன் அதிபன்றதுனால நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன்ப்பா, என் மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேர் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது, வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு இடத்துல தொழில் தொடங்குறது, தொழில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயம் நடக்கும். ஸோ ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலா ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவானும் அங்கே வருவார். புதன் எப்போ வராரு அப்படின்னா புதன் வந்து அக்டோபர் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் துலாமுக்கு வரார். அதாவது நான் சொன்ன மாதிரி இது வந்து 6ஆம் பாவம். அப்போ அந்த அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 24க்குள்ளே நீங்கள் நல்லா உங்கள் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுவீங்க. நாங்கள் முதலே புத்திசாலி தாங்க. ஆமாங்க, எல்லாருமே வந்து புத்திசாலிகள் தான். ஆனால் நேரம் கெட்டும் போகும்போது நம்ம புத்தியும் கெட்டு போயிடும், தப்பு தப்பாக நம்ம முடிவு பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் அக்டோபர் 3 to 24 கொஞ்சம் நல்லா அலசி ஆராய்வீங்க. கடனை எப்படி கொடுக்கலாம், கடனை கொடுத்தா நம்மளுக்கு வந்து இவ்வளோ வட்டி குறையுது, மாதம் வந்து பாருங்க அசலை விட வட்டி நிறைய போகுது, ஏதாவது ஒன்று பண்ணி கடன் கொடுக்கலாமா, நகையை விற்று கடன் கொடுக்கலாமா, இல்லை நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து ஒன்று அங்கே ரொம்ப தூரம் இருக்குது, நம்ம எங்கே அங்கே போக போகிறோம், அதை விற்று கடனை அடைக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அதனால் கடன் அப்படின்றத அடைக்கவும் ஆரம்பிப்பீங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? மற்ற பிளானட்ரி பொசிஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க, 10ல ராகு, 10ல ராகு அப்படின்போது தொழில் ஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் ராகு அப்படின்னாலே தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை சாலிடாக ஏற்படுத்துவா. இது வந்து 2026 முடியறதுக்குள்ளே நீங்கள் என்ன தொழில்னாலும் செய்யுங்க. உப்பு வியாபாரம் பண்ணுங்க, ஊறுகாய் வியாபாரம் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து பாருங்க லுங்கி வியாபாரம் பண்ணுங்க, புடவை வியாபாரம் பண்ணுங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படின்றது வந்துடும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் சனி, சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கா. நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைவா. அப்போ இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய மைனஸ் கிடையாது. பட் வக்ரகதி அடைஞ்சிருக்கா, ஆனாலும் அவன் பாவம் சார்ந்த நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது உங்களுக்கு செஞ்சிடுவோம். ஸோ இதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் குரு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வந்து பாருங்க, வாக்கில் மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம பேசும்போது கொஞ்சம் நிதர்சனமாக பேசிடலாம், வார்த்தையை மட்டும் கொஞ்சம் அளந்து நம்ம பேசுறது அப்படின்றது நல்லது. மற்றபடி குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவோம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு போவார். இந்த சிம்ம வீடு அப்படின்றது ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு 4ஆம் பாவம். 4ஆம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்றார். சுக தாயார் ஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காரும்போது ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு கம்ஃபர்ட், ஒரு லக்கு, ஒரு ஹாப்பினஸ். பரவாயில்லப்பா, முதல்ல நான் வந்து பாருங்கள் எனக்கு எல்லாமே இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, மரியாதை இருக்குது, கௌரவம் இருக்குது, நல்ல தொழில் இருக்குது, எல்லாமே இருக்குது. நிம்மதி மட்டும் இல்லை. நான் என்னை கம்ஃபர்ட்டாக நான் ஃபீல் பண்ணவே இல்லை. நான் எதையோ ஒரு பறி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு மனசு வந்து இருக்குது, ஒரு சஞ்சலம் இருக்குது, ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த வந்து பாருங்கள் சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம், அக்டோபர் 9 வரைக்கும் அங்கே தான் இருக்கார் சுகதாயார் ஸ்தானத்தில். அப்போ மனசில் ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், நான் கம்ஃபர்ட்டாக இருக்கேன்ப்பா, நான் வந்து நல்லா 5 3 அடுக்காக வந்து நான் சாப்பிட்றேன்னா அது கூட இல்லை, நான் வெறும் தண்ணி சாதம் சாப்பிட்டா கூட நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை அவர் கொடுப்பார். அதுக்கும் மேலே தாயார் ஸ்தானம் அப்படின்போது அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது நிறைய ரிஷபராசி அன்பர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அம்மா ஆல்ரெடி எனக்கு சப்போர்ட் தாங்க, அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது, அம்மா ரொம்ப நாளாக படுத்த படுக்கையில் இருக்காங்க, அம்மானோட உடல்நிலையில் முன்னேற்றம் அப்படின்றது வரும். அம்மாவுக்கு மருத்துவ செலவு செஞ்சிட்டே இருக்கும். ஆனால் அம்மா வந்து பாருங்க, அந்த மருத்துவத்தினால ஒரு பலன் அப்படின்றது அம்மாவுக்கு வரல, எந்த வித நல்ல பெனிஃபிட்ஸும் வரல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு அப்படின்றது பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்குது. அப்படின்னாலும் இந்த காலகட்டம் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது அப்படின்னா அந்த உபாதைகளில் ஒரு முன்னேற்றம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருந்துக்கு அவங்க உடம்பு ரெஸ்பாண்ட் பண்ணுறது, அவங்க நல்லா எழுந்து நடமாட்டுறது, அம்மானால ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆக இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு செவ்வாய் பயிற்சியோடு கூட மற்ற பிளானட்ஸ் என்னென்ன பாவத்தில் இருக்குது அப்படின்னா மற்ற பிளானட்ஸ் சப்போர்ட்டிங்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த செவ்வாய் பயிற்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டுருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.